ஹாய் ஹலோ, நான் உங்கள் L P. Welcome to L P Motto channel. இந்த வீடியோவில் எதை ஒன்றும் யாரை எப்பொழுதும் எந்நேரத்திலும் ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. அதாவது ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்னா முன்கூட்டியே அனுமானித்தல். முன்கூட்டியே என்ன பண்ணுறதுனா, இவங்க இப்படி தான், இது இப்படி தான்னு நம்ம நினைக்கிறது, அதை அந்த மாதிரி நினச்சி அது மாதிரி செயல்படுறது. அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அவமானமும் தோல்வியும் துக்கமும் துயரும் வாழ்க்கையில் கிடைக்கும். ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஃபஸ்ட்டில் போவாங்க, ஒரு இன்டர்வியூக்கு போவாங்க. ஃபஸ்ட்டே அவனுக்கு என்ன பண்ணால் சில தடங்கள் வரும், தடைகள் வரும், சில இது இடர்பாடுகள் வரும். அதை பார்த்ததும் என்ன பண்ணுவோன்னா, நம்ம போகக்கூடிய நேரமே சகுனமே சரியில்லையே, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இந்த வேலை கிடைக்காதுன்னு நினைக்கிறது முன்னாடி இவரே. சரி, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்டர்வியூக்கு போகும்போது அங்கே ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அதை பார்த்து பயந்துடுது. ஓ, இங்கே நம்மளுக்கு இந்த இடத்துல எல்லாம் கிடைக்காதுன்னு இவனே ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் முன்கூட்டியே இவங்களே கணிச்சு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அங்கே கடினமான கஷ்டமான சூழ்நிலையில் அங்கே இன்டர்வியூ நடக்கும். அங்கே க கஷ்டமான கேள்வி கேட்கப்படும். அந்த கஷ்டமான கேள்வி இவனால் ஆன்சர் பண்ண முடியலன்னா உடனே இவர் ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவார். ஆ நம்மளுக்கு இந்த இந்த கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியல, அதனால் நம்மளுக்கு கிடைக்காது. இவர்களாகவே நினைத்து பாதியிலே எழுந்து வந்துடுவாங்க. ஆனால் அங்கே இன்டர்வியூ வேறு மாதிரி இருந்திருக்கும். இதற்களை இதற்கு எதிர்கொண்டு இவங்க பரவாயில்ல தாக்கு பிடிக்கிறாங்களான்றதை கூட டெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவர்கள் அதுக்காகலாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நபரை பார்ப்பாங்க, ஐயோ அழுக்காக இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இவன் கெட்டவனாக தான் இருக்குவான்றது. அதே மாதிரி ஒரு கரடு முரடாக இருக்கிறான் அப்படின்னு பார்த்தா அவர்களுக்கு என்ன பண்ணுறதுன்னா, ஓ இவங்கெல்லாம் கெட்டவங்களாக இருக்கிறான், ஆனால் அவர்கள் நல்ல நல்லவர்களாக இருந்திருப்பாங்க. ஒரு சில இடத்துக்கு போனதுமே சில இடத்துல ஒரு ச ஒரு கெட்ட நாற்றம் அடிக்கிறதோ இல்லைன்னா அந்த இடத்துல மிக உயர்ந்த விலை மதிப்பற்ற பொருளுங்கள்லாம் கூட இருக்கலாம். ஆனால் அந்த இடம் வந்து சரியில்லைன்றது இவர்களாகவே முன்கூட்டியே ஏதாவது ஒன்று அனுமானித்து யோசித்து அந்த நல்லா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இவங்க தவற விட்டுருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், எதை ஒன்றும் யாரை ஒன்றும் எப்பொழுதும் முன்கூட்டியே நீங்கள் யோசித்துக்காதுங்க. யோசித்து வச்சு இதுக்குன்னு ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்றதுங்க. அப்படி கொடுத்தா நீங்கள் பெரிய வெற்றியை நீங்கள் இழக்கிறீங்கன்னு அர்த்தம். சில நேரத்தில் வெற்றி உங்களை சோதிக்கும். கடினமான சூழ்நிலையே கரடுமுரடான பாதையை கொடுத்து இவன் வந்து நம்மளை நான் நோக்கி வரானான்னு அதெல்லாம் நீங்கள் பார்த்து நீங்களே முன்னாடியே முன்கூட்டியே யோசித்து ஏதாவது வச்சுக்கினீங்கன்னா கிடைக்காது. ஓகேங்களா?